அதிக அளவிலான மக்கள் மிகவும் விரும்பி பார்க்கும் ஒரு சீரியல் என்றால் அது எதிர்நீச்சல் தான். குறிப்பாக நடிகர் மாரிமுத்துவின் அந்த கதாபாத்திரம் பலராலும் விரும்பப்பட்டது. அவற்றின் மறைவுக்கு பிறகு வேலராமமூர்த்தி அந்த கதாபாத்திரத்தை சிறப்பாக நடத்தி வருகின்றார். புதுக்கோட்டையில் பிறந்து கலையுக கனவோடு சென்னை மாநகருக்கு பயணித்த கலைஞன் தான் திருச்செல்வம். கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை சன் டிவியில் ஒளிபரப்பாகி மெகா ஹிட்டான மெட்டி ஒலி என்ற சீரியல் மூலம் இவர் நடிகராகவும் உதவி இயக்குநராகவும் தனது கலையுக பயணத்தை தொடங்கினார். மெட்டி ஒலி சீரியலை இயக்கியது திருமுருகன் என்பது அனைவரும் அறிந்ததே. அவர் எம்டன் மகன் மற்றும் முனியாண்டி விலங்கியல் மூன்றாம் ஆண்டு என்ற இரு படங்களை இயக்கி புகழ் பெற்றார். இந்த நிலையில் அவருடைய சீரியலில் நடித்த திருச்செல்வன் இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு எபிசோடுகள் ஓடி சூப்பர் ஹிட்டான கோலங்கள் என்ற நாடகத்தை இயக்கி பிரபல இயக்குநராகவும் அவர் மாறினார். தொடர்ச்சியாக அல்லிராஜ்யம், பொக்கிஷம், சித்திரம் பேசுதடி போன்ற பல நாடகங்களை அவர் இயக்கிய சின்னத்திரையின் முக்கிய இயக்குநராகவும் மாறினார். இந்த சூழலில் தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எதிர்நீச்சல் என்ற சீரியலை இயக்கி துவங்கினார் திருச்செல்வம் அவர்கள். இன்று சின்னத்திரை டிஆர்பியில் சூப்பர் ஹிட்டாக ஓடிவரும் சீரியலாக எதிர்நீச்சல் மாறியுள்ளது. இயக்குனர் மற்றும் நடிகரான மாரிமுத்து தான் இந்த சீரியலின் உயிர்நாடி என்று அது மிகையாகாது. அவருக்காகவே இந்த சீரியலை பார்த்தது பலரும் உண்டு. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி இடியென வந்த செய்திதான் மாரிமுத்துவின் மரணம். ஒட்டுமொத்த எதிர்நீச்சல் குடும்பமும் நிலைகுலைந்த தருணம் அதுவென்றே நாம் கூறலாம். அதன் பிறகுதான் பிரபல நடிகர் வேலராமமூர்த்தி ஆதி குணசேகரன் என்ற கதாபாத்திரத்தில் ஏற்று நடித்தார். கடந்த நான்கு ஆண்டுகளாக சிறந்த சீரியல் என்ற பெயரை எதிர்நீச்சல் பெற்று வருகின்றது. இந்த நிலையில் விரைவில் அந்த சீரியல் முடிய உள்ள நிலையில் இயக்குனர் திருச்செல்வம் வீட்டில் ஒரு விசேஷம் நடக்க உள்ளது. இயக்குனர் திருச்செல்வம் அவர்களின் மகள் பிரியதர்ஷினிக்கு வரும் ஜூன் மாதம் பத்தாம் தேதி திருமணம் நடக்க உள்ளது. ஆகையால் திருமண நிகழ்வுகளை இப்பொழுது விறுவிறுப்பாக நடத்தி வருகின்றார். பல்வேறு பிரபலங்களுக்கும் அழைப்புதலை வழங்கப்பட உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.